சோசல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது திருமுகத்தை வாசிக்கொண்டே வருகிறோம். இந்த 13வது அதிகாரத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். 13வது அதிகாரம் ஃபுல்லா அன்பை குறித்து பவுல் சொல்லியிருக்கிறார். 12வது அதிகாரத்துல ஆவிக்குரிய வரங்களை குறித்து சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தை முடிக்கும் போதே பவுல் சொல்லுகிறார், இதிலும் மேன்மையான ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்ட்டு தான் இந்த அன்பை குறித்ததான அதிகாரத்தை எடுக்கிறார். இந்த அன்பின் அதிகாரம் நம்ம எல்லாருக்குமே மேக்சிமம் தெரிஞ்சதுனாலும் நான் சில காரியங்களை மட்டும் இன்னைக்கு ஞாபகப்படுத்துறேன். இந்த அன்பு குறித்து சொல்லும் போது நீங்க என்னதான் அந்நிய பாஷை பேசினாலும், தீர்க்க தரிசனம் சொன்னாலும், அறிவை உணர்த்தும் வார்த்தையெல்லாம் நீங்க பேசினாலும் அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறார். ஒருவேளை நம்மள நிறைய சில பேருக்கு நான் இன்னும் அந்நிய பாஷையை பெற்றுக்கொள்ளலை, இன்னும் நான் ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிறேன்னான்னு எனக்கு தெரியலை, ஆனா நான் தேவனுக்கு ஊழியம் செய்யணும்னு எனக்கு விருப்பமா இருக்கு அப்படின்னா, நம்ம எந்த வரங்களுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்குள்ள அன்புங்கிற அந்த ஒரு குவாலிட்டியை வச்சு எவ்வளவு நம்ம ஆதாயப்படுத்தலாம் ஜனங்களை, நிறைய ஆத்துமாக்களைங்கிறது தான் இந்த இடத்துல பவுல் சொல்லியிருக்கிறார். இல்லை நான் ஆவியானவரை பெற்றுக்கொண்டு இருக்கிறேன், ஆனாலும் அந்நிய பாஷை பேசலன்னு நிறைய பேருக்குள்ள ஒரு வருத்தம், ஏக்கம். நிறைய பேரு என்னால என்ன ஊழியம் செய்ய முடியும், எனக்கு பைபிளை ரொம்ப தெரியாது, எனக்கு மத்தவங்க கிட்ட இப்படி பேசுறலாம் எனக்கு தெரியாது, நான் ரொம்ப தயக்கமுள்ள ஒரு மகளோ மகனோ அப்படின்னா நம்ம மத்தவங்க கிட்ட காண்பிக்கிற அன்பின் மூலமாகவே நம்ம ஆதாயப்படுத்தலாங்கிறது தான் இதுல பவுல் சொல்லப்பட்டிருக்கிறாரு. இதுல பார்த்திருக்கீங்கன்னா 2வது வசனம் சொல்றாரு, நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவை அறிந்திருந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதான சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் நான் ஒன்றுமில்லை. அதாவது மேன்மையான ஆவிக்குரிய வரங்களெல்லாம் சொல்லிட்டு இது எல்லாம் இருந்து எனக்கு அன்பு இல்லைன்னா நான் ஒன்றுமில்லை. ஆனா அன்பு இருந்து இவை எல்லாம் இல்லைனாலும் நான் இன்னும் கர்த்தர் பார்வையில கனமுள்ளவன். இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆவி ஆனவரின் வரங்கள்ல என்ன இல்லைன்னா அன்பு இல்லை. ஆனா ஆவியானவரின் கனிகளில பாத்தீங்கன்னா அன்பு, சந்தோஷம், சாந்தம். கலாத்தியர் 5:22 ஆவியின் கனியும் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்ப அந்த ஆவியின் கனிகள்ல என்ன இருக்குன்னா அன்பு இருக்கு. ஆவியின் கனின்னா என்ன அர்த்தம்? ஒரு மரத்துல நீங்க எப்ப கனியை பாப்பீங்க? அது விதையாக விழுந்து, அது வளர்ந்து, அது பூத்து, அது காய்த்து, அதுக்கப்புறம் தான் என்ன வரும்? கனி வரும். அப்போ இந்த அன்பு நமக்குள்ள பூரணமா வெளிப்படணும் அப்படின்னா ஆவியானவர் நிறைவு நம்ம இருதயத்துல இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் மத்தவங்க கிட்ட அன்பா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு ஆசை இருக்கு. ஆனா என்னால எல்லார்ட்டையும் அன்பா இருக்க முடியுமா? என்னை நோக்கி வருகிற ஒரு வார்த்தைக்கு என்னால பதில் பேசாம இருக்க முடியுமா? எனக்கு துரோகம் பண்ணவங்களை, எங்க முதுகுல குத்துனவங்களை, என்னை விரோதிக்கிறவங்களை நான் எப்படி நேசிக்க முடியும்? இது மாம்சீகத்துல கூடிய காரியமே இல்லை. அப்போ ஆவியானவர் நம்ம இருதயத்துல இருந்து செய்ய வேண்டியது இது செய்யக்கூடாது, இது செய் அப்படின்ட்டு நமக்குள்ள இருந்து இந்த வார்த்தையை நம்ம தொடர்ந்து வாசிச்சு ஜெபத்துல தரித்திருந்து நம்ம தொடர்ந்து ஆவியானவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் போதுதான் நமக்கு அன்பின் நிறைவு வரும். இந்த அன்பின் நிறைவை ஆவியானவர் நமக்கு எப்படி கொடுக்கிறார்னா, நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தின இரத்தத்தை நமக்கு உணர்த்துறதன் மூலமாக. இவ்வளவு பாவியாகிய என்னுடைய மீறுதல்களை மன்னிச்சிருங்கன்னு நான் கேட்கிறேனே, என்னை மன்னிச்சு எனக்காக சிலுவையிலேயே அறைஞ்சு தன்னையே விட்டு கொடுத்தாரே அப்படிங்கிற அந்த நினைப்பு, அந்த உணர்வை நமக்கு ஆவியானவர் கொடுத்து நம்மளை அன்பினால நிறைவாக்குவார். அப்போ அந்த அன்பு இருந்தா போதும், இந்த வரங்கள் இருக்கோ இல்லையோ நம்மளை கர்த்தர் பெரிய காரியங்களுக்கு பயன்படுத்த முடியும். அப்பதான் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் விற்றாலும் சுட்டெரிக்கவே நான் கொடுத்தாலும் எனக்கு அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இந்த அன்பு தான் எல்லாவற்றுக்கும் பேசு. இப்போ நீங்க எந்த ஊழியரா கூட எடுத்துக்கோங்க, அந்த ஊழியர் இன்னொரு ஊழியரை குறிச்சு குறைவா பேசுகிறாரு, அவரை தன் தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற கசப்பை மறக்க முடியாம அவர் கஷ்டப்படுகிறாரு, ஒருத்தரை ஏளனமாக பேசுகிறாரு, தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்னா அவருக்குள்ள நிச்சயம் அன்பு இல்லை. அந்த அன்பு இல்லாத ஊழியரின் மூலமாக கர்த்தருடைய ராஜ்யம் மகிமையாக கட்டப்பட முடியாது. இல்ல ஏதோ அவரால் முடிஞ்சதை செய்யலாம், ஆனா அது மகிமையா இருக்குமானா இருக்காது. அப்ப நமக்குள்ள பேஸா இருக்க வேண்டியது என்னது? அன்பு. இப்போ ஒரு ஊழியர் இன்னொரு ஊழியரை குறை சொல்றது, ஒரு ஊழியங்கள் இன்னொரு ஊழியங்களை தவறா பேசுகிறது, இது எல்லாமே நமக்கு அன்பு நம்ம இருதயத்துல இன்னும் ஊற்றப்படணும் அப்படிங்கறதான் காட்டுது. இயேசு கிறிஸ்து எங்கேயாவது யாரையாவது குறைவா பேசி நம்ம பார்த்திருக்கிறோமா? தன்னை காட்டி கொடுத்த யூதாசை கூட அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கூட அவர் மென்ஷன் பண்ணல. தன்னை மறுதளித்த பேதுருவை குறித்து மித்த எந்த அப்போஸ்தலர்கிட்டையும் சொல்லல. தன்னை அடித்த போர் சேவர்களை குறித்து கூட ஒரு வார்த்தை அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து பேசவே இல்லை. ஏன்னா அவர் அன்பின் ஆவியினால நிரப்பப்பட்டு மத்தவங்களை குறித்ததான மன உருக்கத்துல இருந்ததுனால அவர் தன்னை காயப்படுத்தின தன்னுடைய கடந்ததை அவர் நினைவு கூறவே இல்லை. அப்போ இந்த அன்பு நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு கடந்த கால கசப்பை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம மறுரூபமாக்கப்பட்டவர்களாக இருக்கவே முடியாது. அவர் மறுரூபம் ஆயிட்டாரு. மாம்ச சரீரத்திலிருந்து ஆவின் சரீரத்துக்கு இயேசு கிறிஸ்து மாறினதுனால அவர் அன்பினால தேவனாகிய பிதாவாக அவர் அன்பினால நிரப்பப்பட்டவராக இருந்ததுனால எந்த ஒரு குறையுமே சொல்லலை. அப்போ குறை சொல்லுகிற ஒவ்வொருவரின் இருதயத்திலும் ஏதோ ஒரு பற்றாக்குறையின் அன்பு இருக்கதான் செய்து, அந்த அன்பு இல்லாவிட்டால் நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்றார். நம்ம வாழ்க்கையை எடுத்துப்போம். நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை விடுங்க, யாரு சுத்தமா பிடிக்காதோ அவங்கள நாம அன்பு செய்ய முடியுமா? அவங்களுக்காக ஜெபிக்க முடியுமா? கண்ணீர் விட முடியுமா? இந்த ஊழியம் செஞ்சா கூட போதும். நீங்க 100 ஆத்துமாக்கள், 1000 ஆத்துமாக்கள் இல்லை, அந்த ஒரு ஆத்மாவுக்காக உங்க தனி அறையில தேவ சமூகத்துல கண்ணீர் வடித்து அவங்க பிரச்சனைக்காக நீங்க ஜெபிச்சிட்டீங்கன்னா நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவர்களாக நம்ம மாறிட்டோம்னு அர்த்தம். அப்போ அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அப்படி சகிச்சதுனாலதான் இயேசு கிறிஸ்து கல்வாரியில தன்னையே நமக்காக ஒப்பு கொடுத்தார். அவர் நம்ம மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தார். என்னெல்லாம் அவருக்கு தெரியவே செய்யாது இல்லையா? அதாவது தெரியவே செய்யாதுன்னா, நான் பர்சனலாவே என்ன சொல்றேன், அவர் இறந்து உயிர் தெழுந்து 2000 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த பூமியிலே பிறந்திருக்கேன். ஆனா 2000 வருஷத்துக்கு அப்புறம் பிறக்க போறவங்களை கூட நேசிச்சு கர்த்தர் தன்னையே ஒப்பு கொடுத்து இந்த வார்த்தையெல்லாம் கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்போ இது எல்லாமே தேவன் நம்ம மேல வைத்த அன்பு. அந்த அன்பின் நிமித்தமாகத்தான் அவரால் எல்லாவற்றையும் சகிக்க முடிஞ்சது. நம்மளுடைய அறிவு குறைவுள்ளது. நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. தீர்க்க தரிசனம் கூட தப்பா போகலாம். அந்த அன்பின் அந்த அறிவின் வார்த்தையில கூட நம்ம என்ன செய்யலாம், குறைவுகள் இருக்கலாம். ஆனா நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் அப்படின்னு சொல்றார். நிறைவானது ஒன்றே ஒன்று என்னன்னா தேவனுடைய அன்பு. அதான் நம்ம பிதாவாகிய தேவனுடைய அன்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியம்னு சொல்றோம்ல. அப்போ பிதா எவ்வளவாய் அன்பு கூர்ந்து இந்த உலகத்தை அன்பு கூர்ந்து தம் ஒரே குமாரனை ஒப்பு கொடுத்தார்னு. அதான் அந்த அன்பு எல்லா அன்பிலும் மேலான அன்பாக காணப்படுது. அந்த அன்பை உடையவராக இருங்கள். நம்ம முதல்ல ஆதி ஆகமத்தோடைய ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா வரங்களோ கனிகளோ இப்படி ரட்சிப்போ எதுவுமே இல்லை. சுயாதீனம் உள்ளவர்களாக தேவன் அவர்களை படைத்து இந்த ஏதேன் தோட்டத்துல உலாவ வைத்தார் இல்லையா? அந்த தேவனாகிய கர்த்தர் மறுபடியும் பரலோகத்திற்குள்ள நுழையிறதற்கான நுழைவு சீட்டாக நம்ம கிட்ட முதல்ல எதிர்பார்க்கறது இந்த அன்பா தான் இருக்கும். கண்டிப்பா ஆவியானவரின் அபிஷேகம் வேணும், ஞானஸ்தானம் எல்லாம் எடுக்கணும் தான். ஆனா நமக்கு முதல் தகுதியை நம்ம அன்புள்ளவராக இருக்கிறோமா அப்படிங்கிறத தேவன் பார்க்கிறார். நான் குழந்தையாய் இருந்த போது குழந்தையை போல பேசினேன், சிந்தித்தேன். நான் குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போனோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். நான் அந்த உலகத்துல இருக்கும்போது வேண்டாம் பெருமை, பொறாமை, வைராக்கியம், கசப்பு இதெல்லாம் உடையவங்களா இருக்கலாம். நான் எப்போ தேவனுக்குள்ள பிறந்துட்டேனோ அப்போ நான் இனி அதெல்லாம் வைத்து கொண்டே இருக்கக்கூடாது, நான் அன்புள்ளவராக மாறணும் அப்படிங்கிறது தேவன் நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லி கொடுக்கிறார்.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. பாருங்க, விசுவாசம் ரொம்ப பெருசுதான், நம்பிக்கை ரொம்ப பெருசுதான், அன்பை மூன்றாவதாகத்தான் சொல்லுகிறாரு. ஆனா நிலைத்திருக்கக்கூடியவைகளில் ஒன்று என்னதுன்னா அன்பு. ஏன்னா விசுவாசத்துல கூட நம்ம பலவீனப்பட்டவர்களாக சோர்ந்து போயிருவோம், வாழ்க்கையவே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு விட்டுருவோம். ஆனா அன்பு மட்டும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா தேவன் பேர்லயும் சரி, மனுஷங்க பேர்லயும் சரி, நமக்கு தேவன் அதனால தான் நமக்கு எந்த கிரியையுமே நம்ம ரொம்ப நேரம் ரொம்ப நாளா ஜெபிச்சுட்டு இருக்கோம், அதுக்கு தேவன் கிட்ட இருந்து பதிலே இல்லை. ஆனாலும் கர்த்தருக்குள்ள நிற்கிறது அந்த அன்பினாலதான். நிறைய இவங்க மிஷினரி ஊழியத்துக்கு போறவங்கள பாருங்க, எப்படி மாச சம்பளத்தை விட்டுட்டு உங்களுக்கான எல்லா உடைமைகளையும் விட்டுட்டு அப்படிப்பட்ட இடத்துல போய் நீங்க ஒன்றுமில்லாத இடத்துல நீங்க எப்படி இருந்தீங்கன்னா அது அன்பு. அந்த ஆத்துமாக்கள் மேல அவங்களுக்கு இருக்கிற தாகம், தேவன் அவர்களுக்கு சொன்ன வார்த்தையின் மேல அவர்களுக்கு இருந்த அந்த நேசம், எல்லாவற்றையும் விட்டுட்டு போக நான் தயார் அப்படின்னு போனவங்க தான் அவங்க. அப்போ அந்த அன்பு நிலைத்திருந்தால் போதும், தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்ப இப்படிப்பட்ட ஆத்துமாக்களை தேவன் பயன்படுத்த முடியும். அப்போ வரங்கள் இருக்கோ இல்லையோ, நமக்கு இருக்க வேண்டியது ஆவியின் கனியாகிய அன்பு. God bless you.